வாழ்வே தவம், யாவும் சிவம். இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம் நமச்சிவாய. ஒரு மனதோடு இயங்குவது. ஒரு மனதோடு இயங்குவது என்னன்னா, ஒரு விஷயம் பண்ணோம்னா அதோட ஒரு மாற்று கருத்தை கொண்டாந்து பொருத்தக்கூடாது. விரும்பி நம்பி இறங்கிட்டோம், அது வெற்றி பெறும் என்கிற ஒரே சிந்தனையோடு நம்ம போய்கிட்டே இருக்கணும். பத்து பேர் வந்து சொல்லுவாங்க, என்னடா முட்டாள்தனமான வேலை பண்ணிகிட்ருக்க, இதெல்லாம் சாத்தியமாடா, இதெல்லாம் நடக்குமாடா. உங்கள் உள் மனசு இதை ஏற்றுக்கிச்சு, இதை நோக்கி போய்கிட்டு இருக்கு. யார் எது சொன்னாலும் அதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து அந்த பயணத்தில் போகணும். ஒரு அம்மா என்கிட்ட ஒரு வாட்டி ரொம்ப காலத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, இப்போது இறைவன்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைப்போம், சுவாமி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும்னு. நம்மளோட பாதை அந்த மாதிரி கிடையாது. நம்மளது என்னன்னா, சுவாமி நான் ஒக்கிட்ட ஒப்படைக்கிறேன், எனக்கு எது நன்மையோ அதை நீ நடத்தி கொடு. அந்த நிலைப்பாட்டுக்குள்ளார வராத பலர் வந்துட்டு சாமிகிட்ட போய் விண்ணப்பம் வைப்பாங்களே, போய் சொல்லிடுவாங்க. அதுக்கு பிறகு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சாமிகிட்ட விண்ணப்பம் வச்சேன், நடக்கவே இல்லை, என்னமே தெரியல, அவன் என்னதான் பண்ணுறானோ. இந்த மாதிரியான வார்த்தைகள் நிறைய என் காதில் விழுந்திருக்கு. உண்மையில் சொல்ல போனால் நமக்கு நம்பிக்கை பத்தலை, மொதல் விஷயம். ரெண்டாவது, சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை, சொல்லிட்டோம். எப்போ அவன் நடத்துகிறானோ அவன் நடத்துவான். அதுக்காக நம்ம காத்திருக்கணும்ல, பொறுமையாக இருக்கணும்ல. நேரம்ன்றது அவன் கையில் இருக்குது, அவன் தீர்மானிக்கிறது. அதுக்கு என்ன அதாங்கட்டியும் இது இப்படி நடந்துருமோ, அப்படி போயிடுச்சோ, இதுவோ அதுவோ, நம்மளோட எண்ணத்துக்கு மாறாக, அதுவும் முக்கியமாக எதிர்கருத்தாக நிறைய எண்ணங்கள் உணர்வுகள் நம்ம போட்டு அதை திணிச்சிருவோம். ஒரு விதையை நடுறோன்னா அதை அன்பாக அரவணைச்சு அதுக்கு தேவையானது கொடுத்தா தானே அது முளைச்சி செடியாக வந்து மரமாக வரும். அதே மாதிரி தானே இறைவன்கிட்ட வைக்கிற விண்ணப்பம்ன்றது ஒரு விதை. சில விதைகள் சீக்கிரமாக முளைச்சிரும், சில விதைகள் நாட்கள் கழிந்து தான் நடக்கும். இறைவனுக்கு தெரியும்ன்ற அந்த நம்பிக்கை நமக்குள்ளார வராத காரணத்தினால்தான் இந்த எதிர்மறையான பேச்சுகள், எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாமே நடக்குது. அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு மனசை திடப்படுத்தி ஒரு நிலையில் நிறுத்த பழகுவோம். அவ்வளோ சீக்கிரம் வராது, ஆனால் முயற்சி பண்ணால் வரும். அந்த சிந்தனை சிதறும்போது ஈசனோட நாமத்தை சொல்லி, அப்பா சிந்தனை சிதறுதுப்பா, சரி பண்ணி விடுங்கப்பா, முடிஞ்சுது. அவன் சரி பண்ணி விட்ருவான். ஏன்னா ஈசன் தொடர்ந்து நம்மோடு இருந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி நமச்சிவாய.